அறிந்து சுகமாக்கும் <stans> <Amen. stans> <Amen. stans> ஒவ்வொரு வேண்டியங்கர பிள்ளைகளோ ஒவ்வொரு வேண்டியங்கர பிள்ளைகளோ ஆமென் இன்றைய வசனம் சொல்லுகிறது சிறு பிள்ளைகள் என்னென்னது보다 பெரிய ஆமென் இன்றைய வசனத்தின்படி அவங்க ஜெபлейوا ஒவ்வொரு உயிர்கா பிள்ளைகளாக நாம ஜெபிக்கணும் இன்றைய வசனத்தின்படி பிள்ளைகளாரோ மட்டும் ஆனது அப்போ பொதுவா சொத்து மற்ற சாமான் குடுக்குறதுக்கு பதிலா ஆமென் பிள்ளைகளுக்கு இந்த சிறு பிள்ளையளோ அவங்களே காரா ரம் குத்தலையும் இரண்டாவது குலையும் ஐந்துறோம் இந்த பிள்ளையாரோட தந்தை கேட்கணும் நம்ம எல்லாரும் நம்ம ரூமுக்கு போறோம் நம்ம கோவில வரையில குழந்தையை பாற்காய் வேண்டிக்கப்போம் ஆமென் இந்த ஒரு சால எபிரேயன் கைபர ஆமென் தேவன் என்ன வந்து உங்க சேட்டகுகுறி ஆமென் முடியறதுல மாட்டிக்கிறோம் ஆமென் ஸ்தோத்திரம் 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 நம்ம தொடர்ந்து குகுகுரோ ஆமென் இந்த ஆண்டனே பட்சி குகுகுரோ நம்ம நாளைக்கு 20 மணிக்கு வாந்திங்க ৰাজ্য